அதாவது நண்பர்களே, இப்போ நாம் எங்கே தெரியுமா இருக்கிறோம்? ஏற்காடில் இருக்கிறோம்.
நாங்களும் வர்றோம்.
ஸோ எதுக்காக ஏற்காடு வந்திருக்கேன் அப்படின்னா, ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணிட்டு ஏற்காடு போகலாமா அப்படின்னா, வாடா போகலான்னா இப்போ கிளம்பி ஏற்காடு வந்துட்டேன்.
உன்னை நம்பலாமாடா?
ஒரு மாதிரி ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டோட. அங்கே பாருங்களேன், ஆக்சுவலாக அந்தானை வந்து லேடி சீட் இருக்குது. லேடி சீட்லேருந்து வர வழியில் நம்ம வரும்போது இந்த மாதிரி வந்தோம்னா இங்கே ஒரு ஸ்பாட் செம்மையாக இருக்குதுங்க இந்த இடம்.
Oh my God.
Night டைமில் மட்டும் இங்கே இருந்தோம் அப்படின்னா அப்படியே ஜெகஜோதியாக இருக்குது இந்த இடம்.
நீ உருட்டுமா.
ரெண்டாவது இந்த இடத்துல வந்து சிட்டியே தாங்க. அது வந்து கஞ்சமலை. அங்கே ஒரு மலை தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த இடத்துல வந்து கஞ்சமலை இருக்குது. ஸோ இது வந்து சிட்டி சென்ட்ரு. அப்புறம் அந்த இடம்லாம் இருக்குது, அது அதில் வந்து எங்கேயோ போகலாம்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
நான் பாட்டு எதை ஏதோ உளறிட்டு இருக்கிறேன். இடம் சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பாட் வந்து நான் மைண்டில் வச்சுக்குவேன். மைண்ட்லனா லேடி சீட்டுக்கு வந்து நம்ம கிராஸ் ஆகும், ஓகேங்களா? கிராஸ் ஆகாமல் ஒரு இடத்துல நேராக வந்தோம் அப்படின்னா அது எனக்கு எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட், அந்த ஊர் பேர்லாம் எனக்கு தெரியல. நான் பாட்டுக்கு வந்தேன் கிளம்பி.
It's a coincidence, damn it.
நல்லா இருக்குது, செம்ம பாயிண்ட்டுங்க. ஆனால் இது நைட் டைமில் இந்த இடத்துல நின்னோம்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் இருக்கும். நம்ம நைட் டைம் இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அந்த பில்டிங்கு அந்த லைட்டெல்லாம் சூப்பராக தெரியும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா.
உண்மையிலே செம்ம ஸ்பாட் இது. வரலாம், நைட் டைமில் வந்தோம்னா இந்த இடத்த நம்ம விட்டுறக்கூடாது. நல்லா இருக்கானா? புரியல. அதான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லா இடம் பட்டாசாக இருக்கும். வாய்ஸ் தெரியுதா? பின்னாடி வேற மாதிரி இருக்குதுங்க. வெயில் செம்ம வெயில், ஆனால் தெரியவே இல்லை. காற்று அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குது. ஆனால்
அதுக்கு மேல உங்க இஷ்டம், நம்ம என்ன பண்ண முடியும்?
போலாமா? அதை எதுக்குடா பார்க்குற? அதே உன்னை பார்த்து பயந்துக்குது.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
சரிவா போலாம், கிளம்பலாம். ஏன் மனசார மாட்டாங்கதா? இந்த இடம் அப்படி இருக்குதுங்க.
அடங்கொம்மால.
நல்லா இருக்குல்ல? உண்மையிலேயே சொல்கிறேன், இந்த இடத்துல யாருமே இல்லை. ஆனால் இந்த பாயிண்ட்டு, இது பாயிண்ட் இல்லை, இது போகிற வழி.
இல்ல புரியல.
இதை என்னால நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் செம்மையாக இருக்குது உண்மையிலே, சீரியஸாக சொல்கிறேன். இந்த சிட்டி இங்கேருந்து தெரியும் போது நைட் டைமில் வந்தோன்னா பட்டாசாக இருக்கும். ஆனால் லைட்டிங்லாம் சூப்பராக இருக்கும். அந்த பில்டிங் லைட்லாம் அங்கே வந்து கஞ்சமலை தெரியுது. ஆனால் அங்கே நம்ம ஊர் வந்து நம்ம ஊர்லாம் கண்டுபிடிக்க முடியாதுங்க.
போடா டேய், வீட்டில் ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
Super spot. சரி போலாம்.
பார்த்தீங்கன்னா மஞ்சுக்குட்டை பாயிண்ட். ஓகேங்களா? உண்மையில சொல்கிறேன், அந்த பிளேஸு செம்மையாக இருக்குது. சன்ரைஸ் பிளேஸாங்க இது. காலையில் 6 மணிக்கு இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா பிச்சு உதறும். உண்மையிலே சொல்கிறாங்க, இந்த இடம் வந்து அந்த மாதிரி இருக்குது.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல? அங்க பாருங்க, அங்கே வந்து ஒரு கோயில் ஒன்று இருக்குது அந்த இடத்துல. அதுவும் செம்ம வியூ பாயிண்ட். அது வந்து பெருமாள் கோயில். அங்கே வந்து நிறைய கல்யாணம் நடக்குமா. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ஏதோ கட்டிட்டு இருக்கிறாங்க இப்போ இந்த இடத்துல. ஏதோ ஒரு சிலை, அது என்ன சிலை, யார் என்னன்னு தெரியல, என்ன கட்டிட்டு இருக்கிறாங்க.
என்ன இது?
அண்ட் இந்த ஸ்பாட்டு வேறு லெவலுங்க. ஸோ இங்கே தான் வந்து சன்ரைஸ். காலையில் 6 மணிக்கு நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் உதிக்கிறப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வியூவாக இருக்குது இந்த இடம்.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
பட்டை கலப்புது. ஓகேங்களா? ஸ்பாட்டு மஞ்சுக்குட்டைனா ஏற்காட்டில் இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு பிளேஸாக இருக்குது. ஆனால் யாருமே இங்கே வந்து வர்றதில்லை, க்ரௌடு கம்மி தான். பக்கோடா பாயிண்ட்டுக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து சேர்வராயன் கோயிலுக்கு போகிறாங்க, லேடி சீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு யாருமே வர்றதில்லை. எங்கேயுமே பாருங்கள், யாரையுமே காணோம். ஆனால் செம்மையாக இருக்குது இந்த இடம், சூப்பராக இருக்குது இந்த இடம். Okay, bye.